Hi friends, mini vlog 70 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. தீபம் போடுறதுக்காக எல்லா வேலையும் காலையிலேருந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கு கழுவி வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மாக்கோலம் அடுப்பில் நிலவு முன்னாடியெல்லாம் போட்டுட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா அண்ணாமலையாருக்கு தீபம் போடுறத லைவாக காமிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துக்கிட்டே சாமி படத்துக்கெலாம் பூ வச்சாச்சு. புது விளக்கு வாங்கி அதில் ஒரு 4 விளக்கு மட்டும் நெய் விளக்கு ஏற்றினேன். கீழே வைக்க வேணான்னு அரச இலை பறித்து கொண்டு வந்து வச்சுருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். தீபம் அங்கே மலையில் ஏற்றினோன்னே கையெடுத்து கும்பிட்டு நிலவு முன்னாடி விளக்கு ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே சாமி கும்பிட்டு திரும்பவும் வெளியிலெல்லாம் விளக்கு வைக்கலான்னு எடுத்துகிட்டு போயாச்சு. ஆனால் அந்த வர்ண பகவானும் வாயு பகவானும் மாற்றி மாற்றி வந்து விளக்கே ஏற்ற வைக்கல. அதுவும் மொதல் நாள் வர்ண பகவான் சோதிச்சிட்டாரு, மறுநாள் வாயு பகவான் சோதிச்சிட்டாரு. எப்படியோ ஒரு வழியாக விளக்கேற்றி தீபத்தை கொண்டாடியாச்சு. உங்கள் ஊரில் மழை பெஞ்சுதா காற்று அடிச்சுதான்னு சொல்லுங்கள். பாய்.